வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி, மன கஷ்டங்கள், வாழ்க்கையில் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை போன்ற பலவிதமான பிரச்சனைகள் கர்ம வினைகளினுடைய அடிப்படையில் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்து வாழ்க்கையில் மேம்பாடு அடைவதற்கு நம்மளுடைய சித்த மகா புருஷர்களும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் சில பல பரிகார தாந்திரிக முறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான் மைத்ரா மூர்த்த நேரம். எத்தனையோ மூர்த்த நேரங்கள் இருக்கு. அபிஜித் மூர்த்தம், லக்ன நிர்ணய மூர்த்தம், பிரம்ம மூர்த்தம், சாந்தி மூர்த்தம் அப்படின்னு நிறைய மூர்த்தங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மைத்ர மூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளோ பெரிய கடனாளியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடனை நீங்கள் முழுமையாக அடைந்து அபரிவிதமான செல்வத்தை உங்க வாழ்க்கையில அடைய முடியும். இந்த மைத்ரா மூர்த்த நேரத்துல உங்களுடைய கடன்ல ஒரு சிறு பகுதியை நீங்க எடுத்து வைப்பதன் மூலமாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் சுமை மிக விரைவாக குறைந்து செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லது வட்டிக்கு வெளியே கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எப்படி கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் அந்த கடன் தொகையில ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு போய் கடன் செலுத்தணும். பேங்க்ல வாங்கியிருந்தா நீங்கள் பேங்க்ல செலுத்துங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு நபரிடம் வாங்கியிருந்தீங்கன்னா அவர்கிட்ட செலுத்துங்க. இல்லை பேங்க்லையும் இந்த நேரத்தில் கட்ட முடியாது, சண்டேவாக இருக்குது, அவரும் ஊரில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் அடைப்பதற்காக இந்த நேரத்தில் ஒரு சிறு தொகையை நீங்கள் எடுத்து வைத்தாலே போதுமானது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ இந்த வீடியோல இந்த மாதத்தில் வரக்கூடிய மைத்ரா மூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை பற்றி பார்க்கலாம். அக்டோபர் மாதம் இரண்டு மைத்ர முகூர்த்த நேரங்கள் வருது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு ஐம்பது மணிலேருந்து பதினொன்று ஒரு மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு மணிலேருந்து ஏழு முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நீங்கள் மிக விரைவாக அடைந்து வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று நிறைவாக வாழ்வதற்கு இந்த மைத்ர முகூர்த்த நேரம் உதவும். அதில் பல பேரினுடைய அனுபவபூர்வமான உண்மையை நீங்கள் பார்க்கலாம், செய்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.